திருக்குறள் அதிகாரம் நூற்றி இரண்டு நாணுடைமை. குறள்: கருமத்தால் நாணுதல் நாணுத் திருநுதல் நல்லவர் நாணுப் பிற. குறள் விளக்கம்: ஒருவர் தமது இழிவான செயல்களுக்கு நாணுவதற்கும் நல்ல பெண்களுக்கு இயல்பாக ஏற்படும் நாணத்துக்கும் மிகுந்த வேறுபாடு உண்டு. குறள்: கருமத்தால் நாணுதல் நாணுத் திருநுதல் நல்லவர் நாணுப் பிற. குறள்: ஊணுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. குறள் விளக்கம்: உணவு, உடை இன்னும் பிற சிறப்புகள் எல்லா மனிதர்களுக்கும் ஒன்றே. நல்ல மனிதர்க்குச் சிறப்பாவது நாணுடைமையே. குறள்: ஊணுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. குறள்: ஊனை குறித்த உயிரெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்தது சால்பு. குறள் விளக்கம்: எல்லா உயிர்களும் உடம்பை இடமாகக் கொண்டுள்ளன. அதுபோல சான்றாண்மையும் நாணம் என்னும் நல்ல குணத்தை இடமாகக் கொண்டுள்ளது. குறள்: ஊனை குறித்த உயிரெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்தது சால்பு. குறள்: அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க் கஃதின்றேற் பிணியன்றோ பீடுநடை. குறள் விளக்கம்: நடந்த தவறு காரணமாக தமக்குள் வருந்துகிற நாணம் எனும் உணர்வு பெரியவர்களுக்கு அணிகலனாக விளங்கும். அந்த அணிகலன் இல்லாமல் என்னதான் பெருமிதமாக நடை போட்டாலும் அந்த நடையை ஒரு நோய்க்கு ஒப்பானதாகவே கருத முடியும். குறள்: அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க் கஃதின்றேற் பிணியன்றோ பீடுநடை. குறள்: பிறர்பழியும் தம்பழியும் நாணுவார் நாணுக்கு உறைபதி என்னும் உலகு. குறள் விளக்கம்: தமக்கு வரும் பழிக்கு மட்டும் அன்றி பிறர்க்கு வரும் பழிக்கும் வெட்கப்படுவோர் நாணம் வாழும் இடம் என்று உலகத்தவர் கூறுவர். குறள்: பிறர்பழியும் தம்பழியும் நாணுவார் நாணுக்கு உறைபதி என்னும் உலகு. குறள்: நாண்வேலி கொள்ளாது மன்னோ வியன்ஞாலம் பேணலர் மேலா யவர். குறள் விளக்கம்: பெரியவர்கள் தனக்குப் பாதுகாப்பாக நாணத்தைக் கொள்வாரே அல்லாமல் இந்தப் பெரிய உலகத்தைக் கொள்ள விரும்ப மாட்டார்கள். குறள்: நாண்வேலி கொள்ளாது மன்னோ வியன்ஞாலம் பேணலர் மேலா யவர். குறள்: நாணால் உயிரைத் துறப்பர் உயிர்ப்பொருட்டால் நாண் துறவார் நாணாள் பவர். குறள் விளக்கம்: நாணத்தின் சிறப்பை அறிந்து அதன் வழி நடப்பவர் நாணமா உயிரா என்ற நெருக்கடி வரும்போது உயிரையே விடுவர். உயிரைக் காக்க நாணத்தை விடமாட்டார். குறள்: நாணால் உயிரைத் துறப்பர் உயிர்ப்பொருட்டால் நாண் துறவார் நாணாள் பவர்.
குறள் பிறர் நாணத் தக்கது தானானாயின் அறநாணத் தக்கதுடைத்து. குறள் விளக்கம்: வெட்கப்பட வேண்டிய அளவுக்கு பழிக்கு ஆளானவர்கள் அதற்காக வெட்கப்படாமல் இருந்தால் அவர்களை விட்டு அறநெறி வெட்கப்பட்டு அகன்று விட்டதாக கருத வேண்டும். குறள் பிறர் நாணத் தக்கது தானானாயின் அறநாணத் தக்கதுடைத்து. குறள் குலஞ்சுடும் கொள்கை பிழைப்பின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை. குறள் விளக்கம்: கொண்ட கொள்கையில் தவறினால் குலத்துக்கு இழுக்கு நேரும். அதற்கு நாணாமல் பிறர் பழிக்கும் செயல் புரிந்தால் நலமனைத்தும் கெடும். குறள் குலஞ்சுடும் கொள்கை பிழைப்பின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை. குறள் நாணகத் தில்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர்மருட்டி அற்று. குறள் விளக்கம்: உயிர் இருப்பது போல கயிறு கொண்டு ஆட்டி வைக்கப்படும் மரப்பொம்மைக்கும் மனத்தில் நாணமெனும் ஓர் உணர்வு இல்லாமல் உலகில் நடமாடுபவருக்கும் வேறுபாடு இல்லை. குறள் நாணகத் தில்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர்மருட்டி அற்று.